அகத்திய பெருமான் பேசுகிறாரு. இங்கே எல்லாமே சபை தான். சபை சொன்னால் சபையை தட்டுனதே கிடையாது. மூச்சு விடனா கூட அகத்திய பெருமான்கிட்ட கேட்காம மூச்சு விடாத வீடு இது. பிள்ளைகளும் அப்படித்தான், மனைவியும் அப்படித்தான், இவரும் அப்படித்தான். கிட்டத்தட்ட வீட்டில் எல்லாருக்கும் அங்கே, அதாவது பெல்ல பெல் நிறுவனத்தில் வந்து இவர் வந்து வேலை பார்க்காரு. மனைவி வந்து எந்த எந்த வேலையும் செய்யாமல் படுத்த படுக்கையாக இருக்காங்க. நாங்கள் அங்கே போய் சச்சங்க நடத்தையில் வந்து அப்போ அறிமுகம் இல்லை, இவங்கெல்லாம் அறிமுகம் இல்லை. சச்சங்க நடத்தையில் இவர் வாராரு. வந்த உடனே அகத்தியர்கிட்ட கே அகத்திய பெருமான்கிட்ட இப்படி தான் கேட்காரு. கேட்டவுடனே அகத்திய பெருமான் அங்கனக்குள்ளேயே வச்சு ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா நீ இப்போமே வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுதாரு. உடனே இவர் வீட்டுக்கு ரூபா எடுக்க போயிருக்காரு. அது தட்சணை அவங்க வரும், அப்பப்போ ஏதாச்சும் வரும் இது மாதிரி. அப்போ அந்த வினையை கழிக்கிறதுக்கு அகத்திய பெருமான் அங்கே ச அங்கே வந்து பிரபஞ்சம் வந்து அவங்கள சோதனை பண்ணும். கொடுக்கானா, எட்டு வாரவானா, செய்வானா, அது வந்தால் அதை வச்சு புண்ணிய காரியங்கள் சபையில் எது நிகழ்த்தலாம் அப்படிங்கிறதுக்குள்ளேலாம் உயிர் சூட்சமங்கள் இருக்குது. ஆகமம் சொன்ன உடனே அக்கணமே போய் வீட்டில் போய் அவங்க அந்த அவங்க மனைவிட்ட சொல்லிவிட்டு இப்போ அகத்திய பெருமான் சொன்ன உடனே அந்த பிள்ளை கூடையே வந்துருச்சு. கூடையே வந்துருச்சு. கூடையே வந்து ப அது பயந்து போய் எனக்கு அப்போ ஏதோ ஒன்று நடக்க போகுது, உடனேயே நீங்கள் ஆகமம் சொல்லுதைய நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா ஆ அப்படின்னு வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. அகத்திய பெருமானே பயந்து விட்டார். நீ ஆகமே செய்ய வேண்டாம், உனக்கு ஒன்றும் செய்யாது அப்படின்னு தேத்தி அதுக்கு பிறகு அதை ஆகமம் செஞ்சு அங்கே கிளை சபையில் வச்சு அதை ஏதோ பண்ணாங்க. ஆனால் இப்போ அந்த இப்போ நார்மலாக ஆயிடுச்சு அந்த குழந்த. உடனே அதிசயம் நடந்தது அந்த வீட்டில். இவங்க இப்போ வந்து அது அது ஓயம் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லோரும் இங்கே பிள்ளைகளோடு அங்கே வந்துக்கிட்டே இருப்பாங்க. பூரா சபையோட அடிமை மாதிரி அவங்க எப்போ பார்த்தாலும் ஓம் அகத்தீசாய நமக சிவமகாலை சித்த தேவாய சிவசபை போற்றி எல்லாம் ரொம்ப பங்களிப்பு அளிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில் வந்து வீட்டில் வந்து எல்லாருக்கும் நோய் சூழுது. இவங்க அப்பாவுக்கு எல்லாரும் இவருக்கு அதெல்லாம் பெரிய அதிசயம். சொன்னால் சொல்லிக்கிட்டே போகணும். உங்களை மாதிரி தான் ஒரு ஒரு ஒவ்வொரு நொடி செகண்டு போனவுடனே அகத்திய பெருமான்ட்ட ஆசி கேட்டவுடனே டாக்டரே அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷனை ஆப்ரேஷன் சொன்னவங்க ஒன்றுமே இல்லையா ஒன்றுக்குள்ளேன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்படி அற்புதமெல்லாம் நிகழ்ந்து அவர் தந்தைக்குள்ள ஆப்ரேஷன்கள் தடுத்து நாட்கொட்டப்பட்டு எல்லாருக்கும் உள்ள விஷய ரொம்ப நிகழ்ந்துக்கிற இதுக்குள்ளே இறை நிகழ்வுகள், சித்தர்கள் அவங்க வீட்டுக்கு போனது, வச்சது, பேசினது, பாலதிரிபுர சுந்தரி போய் பிள்ளை மேலே இருந்து பேசினது, எல்லா நிகழ்வுகளும் நடந்தேறி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடங்களுக்கு மேலாக சிவசபை தொடர்பில் இருக்காங்க. அதே மாதிரி தான் உங்கள் கூட வந்தவங்க எல்லாரும் சரணாகதியான சீடர்கள். இவங்க கூட வந்த மாரியப்பன்ல இருந்து, மாரியப்பன் கூட வந்தார், மாரியப்பன் தம்பதிகள். அப்போ எல்லாருமே வந்து சபையோட அதுக்கு முன்னாடி உள்ள காரில் வந்தவங்களும் சரணாகதி தான். அப்போ அவங்க சரணாகதி ஆனவங்கக்குள்ளே என்ன இருக்குன்னு அகத்திய பெருமான் சொல்லுதாங்க. சிவமகா வாலை சித்தனோட ஆற்றல், சிவசபையோட ஆற்றல், அகத்திய பெருமானோட ஆற்றல், அண்ட பிரமாண்ட நாயகனோட ஆற்றல் இருக்கு. இருக்கையில் அவங்ககிட்ட கூட வரையிலே வேணா வந்து வேற இருக்கப்படும். அவங்க இங்கே சபையை நோக்கி வராங்க, அவங்களுக்குள்ள கணங்கள், அங்கே உள்ள கணங்கள் உள்ள ஏறி வரும், அவங்க மேலே ஏறி வரும். முன்னாடி நந்தி கூட்டங்கள் வரும். அங்கேருந்து கார் வருதுன்னா லேசாக வராது. அது பஸ்ஸில் வந்தாலும் சரி, ட்ரெயினில் வந்தாலும் சரி, முன்னாடி வந்து நந்தி கூட்டங்கள் இங்கேருந்து அழைச்சிட்டு வர போயிடும். ஏன்னா அவங்க வந்து சேர முடியாது, சிவசபைக்கு தடைகள் வரும்னு சொல்லி சுற்றி அருள் வளையம் விட்டு, சிவ வளையம் விட்டு, சிவ பிரபஞ்ச வளையம் விட்டு, திருமகனோட வேல்கெல்லாம் சுற்றி நின்று தான் ஒரு ஆளை சபையை நோக்கி ஈர்த்துக்கிட்டு வரும். நந்தியங்கூட்டங்கள் முன்னாடி வந்துக்கிட்டு இருக்கும். அப்படி வண்டியில் போய் நீங்கள் ஏறினீங்கன்னா இறை நம்பிக்கை உள்ள ஆள் வேணா போகக்கூடிய டயம். அப்போ வேணா எங்கே ஓடும், அந்த வளையத்துக்குள்ளே விட்டு தெரித்து வெளியே ஓடிடுச்சு, இது உடனே சரியாயிருச்சு. இது வந்து உங்களுக்கு அற்புதமான நிகழ்வாக இருந்தாலும் கூட இது சிவசபையில் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த நிகழ்வு பேரை சொன்ன உடனே போயிடுச்சு, ஆசியை கேட்ட உடனே போயிடுச்சு, சிவசபையை நினச்சிக்கிட்டு இருந்தேன் போயிடுச்சு அப்படின்னு விஷயம் இங்கே ரொம்ப நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்களும் இறையை நோக்கிய பயணத்தில் இருக்கிய ஒரு புரிஞ்சுக்கிட்டேய என்னது என்ன நடக்கு எது நடக்குன்னு புரியலை. ஒரு உயர் சரணாகதியாக இருக்கையில் சிவசபையோட வரலாற்றை கேட்கவுமே உங்களுக்கு புண்ணியம் உள்ள ஏறி இருக்குது. அந்த விஷயங்கள் மறுக்கப்படாத விஷயங்கள். அது சிட்டு லேசாக தட்டி விட்டுருக்காங்க. இன்னும் உயர் நம்பிக்கையில் உயர் சபையோட பயணப்பட்டு வரையில் நீங்கள் சொன்ன எல்லா விஷயங்களும் இருக்கும். மெயினாக இட்லி கோபுரதாரன் தாரேன்னு சொன்ன நீர் தான், நீங்கள் தானே? யார் அது? யார் அவரா? அது அரங்கமா தேசியர் சபைக்கும் இந்த சபையும் தொடர்பு இருக்குது. அங்கே யார் சொன்னால் என்ன, உங்கள் குழாமில் தானே சொல்லியிருக்கிய? அது அவர் சொன்னாரா என்ன? அந்த நிகழ்வுகள்லாம் இங்கே வந்து ஒவ்வொரு புண்ணியங்களும் உங்களுக்கு புண்ணியம் சேர்க்கும் அப்படின்னு சொல்லி அது கொடுக்கக்கூடிய பொருள் சிறுசா பெருசா, அது ஒரு லட்சத்துக்கு போவோமா, பதினஞ்சு ரூபாய்க்கு போவோமா, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போவாங்க, அது பெருசு கிடையாது. இருக்கதை கொடுப்போம் சபைக்கு அப்படின்னு வணங்கி நின்ன விஷயங்கள் அது உயர்வாக எடுத்துக்கிடுது. என்ன கோடான கோடி பொருட்களை போடையிலையும் தூக்காத அந்த துலாபாரம் வந்து அந்த அம்மா ஒரு ஒரு துளசி தலையை போட்ட உடனே தூக்கிடுச்சின்னு சொல்லுவாங்க. இருக்கதை கொடுத்து இன்புறது, இன்புற வைக்கிறது. நம்மகிட்ட இருக்குது இது எளிய பொருளாக இருந்தாலும் சபைக்கு சமர்ப்பணங்கில சபைட்ட இருக்குது என்ன, அதுவும் சபைக்கு சபைக்கிட்ட எளிய பொருள் தான் இருக்குது. என்னது? பிரபஞ்சம் இருக்குது. பிரபஞ்சத்தையே தூக்கி உங்களுக்கு பரிசாக கொடுத்துரும் சபை. அந்த நிகழ்வு யார்? சிவத்தை கொடு சிவபெருமானை கூட்டி பரிசாக கொடுக்க முடியுமா? சபை கொடுக்கும். அகத்திய பெருமானை கூட்டு பரிசாக கொடுக்க முடியுமா? சபை கொடுக்கு. என்ன ஆதி கைலாய சிவசூட்சம நூல் புதையல்னு சொல்லுதாங்க எங்களுக்கு, அதையே புதையலையே தூக்கி இங்கே கொடுத்துருது சபை.
சபையை சரணடையலை, சபை உங்களை சரணடைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்கு இது எடுத்துக்காட்டு. நீங்கள் அவங்க சொன்னதை வந்து உள்ளுக்குள்ளே ஏற்ற உடனே வினை ஓடி போயிடுச்சு. இன்னும் இறை சூட்சமும் இதுக்குள்ளே ரொம்ப இருக்குது. அது அகத்திய பெருமானுக்கு தெரியும், சித்தர் தேவர்களுக்கு தெரியும், சிவசபையோடு பயணப்பட்டு வரையில் அது உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி நிறைவாக பயணப்படுங்க, நிம்மதியாக பயணப்படுங்க. அவர் வந்து முழு நம்பிக்கையாக வந்ததுலேருந்து உடனே வந்த உடனே அவர் யாரோ உங்கள் தம்பி தானே, வந்த உடனே தரிசனம் பார்த்துட்டாங்க. சிவமகா வாலை சித்தனோட அந்த அது என்னது, அது என்ன ரவுண்டு, அந்த அருள் ஜோதிக்குள்ளே ஜோதியாக மின்னக்கூடிய தரிசனம் வந்த உடனே, வந்த அன்னைக்கே பார்த்த உடனே தான் அது அகத்திய பெருமானோட அனுக்கிரகம் தான். இந்த ஆளுக்கு இப்படி காமிச்சா தான் நாலு பேரை கூப்பிட்டு வருவார்னு காமிச்சிட்டாங்க. அவரை நம்பி இப்போ நாலு பேர் இல்லை எட்டு பேரை கூப்பிட்டு வருவார். நாங்கள் கிளை சபை அமையும், அவர் சபையோடு பயணப்பட்டு வரக்கூடிய நிகழ் காலங்கள் இருக்குது. அதனோட தொடக்கத்தில் உறவினர்களை அழைச்சிட்டு வர்றது கஷ்டம், ஆனால் உங்களை கொண்டாந்து விட்டுட்டார். அது பெரிய அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்து வந்த உடனே சக்ஸஸ் நடக்காது, நல்ல விஷயங்க தான், வெற்றி வாகை சூடுதுன்னு சொல்லி சிவசபை இதை மாதிரி பணியைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு, இடைவிடாது செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது வந்து அந்த யூடியூப்பில் பார்க்கல வரும். இப்படி உங்களை மாதிரி அனுகிரகங்கள் பெற்றவங்க இந்த அந்த அவர் சொல்லி நடந்த விஷயங்கள், நினச்ச ஒன்று நடந்தது, சிவமகா வாலைச்சித்தன் அகத்தி பெருமான் போய் பேசினது, பாலதிரிபுர சுந்தரிவை பேசினது, எத்தனையோ குடும்பங்கள் எடுத்துக்காட்டு இருக்குது. வர வரையில் சொல்லுவாங்க, ஒவ்வொரு வரையில் பார்த்துக்கோங்க, பயணப்படுங்க. ஓம் அகதி சாய நமக.
ஒவ்வொரு கிளை சபைக்கும் தனித்தனியாக அகத்தியன் வைத்திருக்கின்றேன், ஆசி வைத்திருக்கின்றேன்.
ஓம் ஓம் அகதி சாய நமக. அதே மாதிரி ஆமாம், அகத்தி பெருமான் சொன்ன மாதிரி எல்லா கிளைகளையும் அற்புதம் அற்புதங்கள் நடக்கு. உங்களுக்கு வந்து இப்போ கிளைச்சபை வந்து உங்களுக்கு அமைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணுங்கள். பத்து பேர் இருந்தால் ஏதோ ஒரு எல்லையில் அமைச்சிரும். நீங்கள் இருக்கிற இடங்களில் கிளை சிவசபையோட தோ இதை பற்றி ஆற்றலை பற்றி சொல்லுங்கள். அந்த நிலைகள் அதான் எல்லாருக்கும் அந்த பணி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நாங்கள் இங்கே உட்காந்து செய்தோம், உலகம் பூரா இருக்கிற சீடர்கள் அங்கங்கே இருந்து செய்தாங்க, அவ்வளோதான். அடுத்து யார்? நீங்களா?